இன்னைக்கு நம்ம வரக்கூடிய வரலட்சுமி நோன்புக்கான ஒன்பது வகையான பிரசாத வகைகள் ரொம்ப ஈஸியாக எப்படி செய்யறதுன்னு பார்க்க போகிறோம். இந்த பிரசாதம் எல்லாமே கோவில் பிரசாதம் மாதிரி அவ்வளோ ஒரு அருமையான டேஸ்டாக இருக்கும். ஒரு மணி நேரத்திலே சட்டுன்னு செய்யக்கூடிய இந்த பிரசாதம் எல்லாமே கரெக்டான அளவுகளோடு ரொம்ப ஈஸியாக எப்படி செய்யறதுன்னு பார்க்க போகிறோம். Hello friends, welcome to Samayal Delight. இப்போ ஃபஸ்ட்டு பிரசாதமான சக்கரை பொங்கல் எப்படி செய்யறதுன்னு பார்த்துடலாம். சக்கரை பொங்கல் செய்யறதுக்காக இந்த மாதிரி ஒரு கிளாஸில் பச்சரிசி அளந்து எடுத்துக்கோங்க. இதை வந்து ஒரு குக்கரில் சேர்த்துட்டு எந்த கிளாஸில் நீங்கள் பச்சரிசி அளந்து எடுக்கிறீங்களோ அதுலேயே கால் கிளாஸுக்கும் கொஞ்சம் குறைவாக பாசிப்பருப்பு எடுத்துட்டு ரெண்டையும் சேர்த்து நல்லா மூணுலேருந்து நாலு டைம் நல்லா கழுவி எடுத்துருங்க. இப்போ ஒரு கிளாஸ் அரிசிக்கு வந்து நீங்கள் நாலு கிளாஸ் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி தண்ணி சேர்த்துட்டு நல்லா கலந்து கொடுத்துருங்க. நாலுலேருந்து அஞ்சு கிளாஸ் தண்ணி தாராளமாக சேர்க்கலாங்க. இப்போ தண்ணி சேர்த்துட்டு அரிசியை நல்லா கலந்து கொடுத்துட்டு இதுக்கப்புறமா குக்கர் மூடி போட்டு விசில் மாட்டி விட்டுருங்க. நாலு விசில் வந்தால் போதுங்க. இப்போ நாலு விசில் வந்ததுக்கப்புறம் இந்த விசில்லாம் நல்லா அடங்கிடுச்சான்னு செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் குக்கரை ஓப்பன் பண்ணி பாருங்கள். நாலு விசில்லே எனக்கு வந்து சாதம் நல்லா குலைவாக வந்துருச்சுங்க. எந்த அளவுக்கு நல்லா குலைவாக இருக்குது பாருங்க. உங்களுக்கு ஒரு வேளை சாதம் வேகாத மாதிரி இருந்தால் கூடுதலாக ஒரு ரெண்டு கிளாஸ் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு இன்னும் ரெண்டு விசில் வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ சாதம் நல்லா வெந்ததுக்கப்புறம் கரண்டி வச்சு ஒரு டைம் மசிச்சு விட்டுருங்க. எந்த கிளாஸில் அரிசி அளந்து எடுத்தீங்களோ அதுலேயே ஒரு கிளாஸ் அளவுக்கு உடச்ச வெல்லம், ஒரு கிளாஸ் அளவுக்கு நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கோங்க. இதுக்கப்புறம் ஸ்டவ் ஆன் பண்ணிட்டு இந்த மாதிரி நல்லா கலந்து கொடுத்துருங்க. நாட்டு சர்க்கரை சேர்க்கும் போது அப்படியே கோவில் பிரசாதம் மாதிரி இந்த சக்கரை பொங்கல் சாப்பிட்றதுக்கு ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ நாட்டு சர்க்கரை வெல்லம்லாம் சேர்த்து இந்த மாதிரி நல்லா கலந்து கொடுத்துருங்க. இது எல்லாமே நல்லா கரைஞ்சி வரட்டும். இதுக்கப்புறமா கால் ஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் தூளும் மூணு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துட்டு நல்லா கலந்து கொடுத்துருங்க. இந்த சக்கரை பொங்கலில் உங்களுக்கு நாட்டு சக்கரை சேர்க்க விருப்பம் இல்லைன்னா நீங்கள் முழுவதுமே வெல்லம் சேர்த்துக்கரலாம். இப்போ இந்த சக்கரை பொங்கலுக்காக முந்திரியும் உலர்ந்த திராட்சையும் நெய்யில் வறுத்துட்டு சேர்த்துருங்க. இப்படி சேர்த்துட்டு ஒரு டைம் நல்லா கலந்து கொடுத்துட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. அவ்வளோதாங்க, ரொம்பவே சூப்பரான சக்கரை பொங்கல் அருமையாக ரெடி ஆயிடுச்சு பாருங்க. இப்போ அடுத்ததாக ரெண்டாவது பிரசாதமான சுண்டல் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இந்த சுண்டல் செய்யறதுக்காக நான் வந்து வெள்ளை சுண்டல் எடுத்து ஊற வச்சிருக்கேன். நீங்கள் கருப்பு சுண்டல் கூட பயன்படுத்திக்கோங்க. இப்போ இந்த சுண்டக்கடலையை நீங்கள் முத நாள் நைட்டே ஊற வச்சு எடுத்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா குறைஞ்சது நாலு மணி நேரம்னாலும் நல்லா தண்ணி ஊற்றி ஊற வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ ஊறின சுண்டலை வந்து ஒரு குக்கரில் சேர்த்துட்டு ரெண்டு கிளாஸ் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. தேவையான அளவு உப்பும் சேர்த்துக்கோங்க. நீங்கள் எந்த அளவுக்கு சுண்டக்கடலை எடுக்கிறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி தண்ணியும் உப்பும் சேர்த்துட்டு இப்போ குக்கர் மூடி போட்டு விசில் மாட்டி விட்டுருங்க. குறைஞ்சது நாலுலேருந்து அஞ்சு விசில் வரட்டுங்க. அப்போ தான் இந்த சுண்டக்கடலை நல்லா மையாக வெந்து வரும். இந்த சுண்டக்கடலையை எந்த அளவுக்கு நீங்கள் நல்லா ஊற வைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு ரொம்பவே சாஃப்டாக வெந்து வருங்க. இப்போ நாலு விசில் வந்ததுக்கப்புறம் குக்கர் விசில் அடங்கிருச்சான்னு செக் பண்ணிவிட்டு நீங்கள் குக்கரை ஓப்பன் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு சுண்டக்கடலை வேகாத மாதிரி இருந்தால் நீங்கள் கூட ரெண்டு விசில் வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ சுண்டக்கடலை தாளித்து விடுறதுக்காக ஒரு பாத்திரத்தில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துட்டு ஸ்டவ் ஆன் பண்ணிடுங்க.
இதுக்கப்புறமா கொஞ்சமாக கடுகு சேர்த்து இந்த கடுகு நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் ரெண்டு காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கோங்க. இது கூட கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துட்டு நல்லா பொரிய விட்டுருங்க. இதுக்கப்புறமா தண்ணியை வடித்து எடுத்து வச்சிருக்க சுண்டலையும் சேர்த்துக்கோங்க. இப்போ ஸ்டவ்வை குறைச்சி வச்சுட்டு ஒரு டைம் இந்த சுண்டலை லேசாக இப்படி வதக்கி விட்டுருங்க. இதுக்கப்புறம் கால் ஸ்பூனுக்கும் கொஞ்சம் குறைவாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. அரை ஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. எப்போதுமே வீட்டில் நீங்கள் சுண்டல் பிரசாதம் செய்யும்போது அதில் கொஞ்சமாக மஞ்சத்தூளும் பெருங்காயத்தூளும் சேர்த்து நீங்கள் செஞ்சு பாருங்கள். அதோட வாசனையும் டேஸ்ட்டும் ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. இப்போ பெருங்காயத்தூள் சேர்த்து இந்த மாதிரி நல்லா கலந்து கொடுத்ததுக்கப்புறம் தேவையான அளவுக்கு துருவிய தேங்காய் சேர்த்துக்கோங்க. தேங்காய் சேர்த்ததுமே நீங்கள் ஸ்டவ் ஆஃப் பண்ணாமல் ஒரு நிமிஷம் மட்டும் இந்த மாதிரி நல்லா வதக்கி விட்டுட்டு அதுக்கப்புறம் ஸ்டவ் ஆஃப் பண்ணுங்க. இப்படி செய்யும்போது உங்களுக்கு சுண்டல் வந்து சீக்கிரமாகவே கெட்டு போகாதுங்க. இப்போ மூணாவது பிரசாதமான எலும்பிச்சை சாதம் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இப்போ எலும்பிச்சை சாதம் செய்யறதுக்காக ஒரு அகலமான பாத்திரத்தில் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு சமையல் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இது கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடுகு உளுந்தும் சேர்த்துட்டு கடுகு நல்லா பொரிஞ்சதுமே ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பும் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நிலக்கடலையும் சேர்த்துக்கோங்க. இதுக்கப்புறம் ஸ்டவ்வை மீடியமாக வச்சுட்டு இந்த கடலை நல்லா பொரிஞ்சு வர வரைக்கும் இந்த மாதிரி நல்லா வதக்கி விட்டுருங்க. இப்போ கடலைப்பருப்பு நல்லா பொரிஞ்சு வந்ததுமே இது கூட அஞ்சாறு முந்திரி பருப்பு சேர்த்துக்கோங்க. முந்திரி பருப்பு சேர்த்து செய்யும்போது லெமன் சாதம் சாப்பிடும்போது ரொம்பவே சூப்பரான டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ முந்திரி நல்லா செவந்து வந்துருச்சு பாருங்க. இது கூடவே ரெண்டு பச்சை மிளகா நீளமாக நான் கட் பண்ணி வச்சிருக்கேன். இது கூட ரெண்டு காஞ்ச மிளகா கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துட்டு ஒரு நிமிஷம் மட்டும் நல்லா வதக்கி விட்டுருங்க. பச்சை மிளகா இப்படி எண்ணெயில் வதக்கிட்டு அதுக்கப்புறம் லெமன் சாதம் செய்யும்போது அந்த லெமன் சாதம் நல்லா மணமாக இருக்கும். இப்போ ஒரு நிமிஷம் மட்டும் இப்படி வதக்கி விட்டுட்டு இதுக்கப்புறம் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. இது கூடவே கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூளும் அரை ஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துட்டு ஒரு டைம் இந்த மாதிரி நல்லா கலந்து கொடுத்துருங்க. இப்போ இது கூடவே ஒரு லெமனோட ஜூஸு சேர்த்துக்கோங்க. ஒரு பழத்தை முழுசாக எடுத்துட்டு அதில் உள்ள விதையெல்லாம் நீக்கிட்டு இந்த மாதிரி நல்லா சாறு பிழிஞ்சு அந்த சாறை சேர்த்துக்கோங்க. ஒரு பழத்தோட சாறை சேர்த்துட்டு இது கூட தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு இந்த மாதிரி நல்லா கலந்து கொடுத்துருங்க. நான் வந்து ஸ்டவ் ஆன் பண்ணலை, இந்த பாத்திரத்தோட சூட்லேயே எந்த அளவுக்கு நல்லா கொதிக்குது பாருங்க. இப்போ இந்த பழச்சாறுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் சாதம் சேர்த்துக்கோங்க. நான் வந்து ரெண்டு கப் அளவுக்கு சாதம் சேர்த்துருக்கேன். இது வந்து எனக்கு கரெக்டான அளவாக இருந்துச்சு. இப்போ சாதம் சேர்த்துட்டு இந்த மாதிரி நல்லா கலந்து கொடுத்துருங்க. எப்போதுமே நீங்கள் லெமன் சாதம் செய்யும்போது அந்த லெமன் சாறு மட்டும் சேர்த்துக்கோங்க, தண்ணி எதுவுமே சேர்க்கக்கூடாதுங்க. இப்போ இந்த லெமன் சாதம் ரொம்பவே சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்க. இந்த மாதிரி நல்லா கலந்து கொடுத்துட்டு இதுக்கு மேலே ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு பச்சை நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. வாசனையாகவும் ரொம்பவே சூப்பரான டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ அடுத்ததாக நாலாவது பிரசாதமான புளியோதரை ரொம்ப டேஸ்ட்டாக எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் இந்த புளியோதரைக்கு ஒரு பொடி தயார் பண்ணணும். இதுக்காக ஒரு பாத்திரத்தில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு உளுந்தம்பருப்பும் ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பும் சேர்த்துட்டு ஸ்டவ் ஆன் பண்ணி இந்த மாதிரி நல்லா வறுத்து விட்டுருங்க. இந்த ரெண்டு பருப்பும் சேர்ந்து நல்லா செவந்து வரணும். இந்த மாதிரி செவந்து வந்ததுமே ஒரு ஸ்பூன் அளவுக்கு மல்லி விதை சேர்த்துக்கோங்க. மூணு காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கோங்க. இது கூட இப்போ இது கூடவே ஒரு ஸ்பூன் அளவுக்கு வெள்ளை எள்ளு சேர்த்துருக்கேன் நான். நீங்கள் கருப்பு எள்ளு இருந்தால் சேர்த்துக்கோங்க. அஞ்சாறு கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. இந்த பொடி வந்து நல்லா மணமாக இருக்கும். இது கூடவே ஒரு ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துக்கோங்க. நான் வந்து வெந்தய பொடி இருந்ததுனால அதை சேர்த்துக்கிட்டேன். நீங்கள் ஒரு ஸ்பூன் வெந்தயம் சேர்த்துட்டு இந்த மாதிரி நல்லா வறுத்து விட்டுருங்க. கடலைப்பருப்பும் உளுந்து வந்து நல்லா இந்த மாதிரி செவந்து வந்தால் போதுங்க. இதுக்கப்புறமா நீங்கள் ஸ்டவ் ஆஃப் பண்ணி இதை நல்லா ஆற வச்சுட்டு ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா பவுட்ரு பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ அடுத்ததாக ஒரு அகலமான பாத்திரத்தில் நாலு ஸ்பூன் அளவுக்கு சமையல் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இதுக்கப்புறம் ஸ்டவ் ஆன் பண்ணிட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடுகு உளுந்து சேர்த்துக்கோங்க. இந்த கடுகு உளுந்து நல்லா பொரிஞ்சு வந்ததுமே ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பும் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நிலக்கடலையும் சேர்த்துக்கோங்க. இது ரெண்டுமே சேர்த்துட்டு ஸ்டவ்வை மீடியமாக வச்சுட்டு இந்த மாதிரி நல்லா வறுத்து விட்டுருங்க. நான் வந்து இந்த புளியோதரைக்கு பச்சை நிலக்கடலை சேர்த்துருக்கேன். நீங்கள் வறுத்த கடலை இருந்தால் கூட அதை தோல் நீக்கிட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ இது கூடவே ரெண்டு காஞ்ச மிளகாயும் கொஞ்சமாக கருவேப்பிலையும் சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி ஒரு டைம் வதக்கி விட்டுருங்க. இப்போ கருவேப்பிலையும் காஞ்ச மிளகாயும் சேர்ந்து நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு பாருங்க. இதுக்கப்புறமா புளி கரைச்சலை சேர்த்துக்கோங்க. நான் வந்து ஒரு எலுமிச்சை சைஸில் புளி எடுத்து அதை நல்லா ஊற வச்சுட்டு கெட்டியாக கரைச்சி எடுத்து வச்சிருக்கேன். இந்த புளி கரைச்சலை ரெண்டுலேருந்து மூணு டைம் நல்லா வடிகட்டி எடுத்துக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு புளியோதரை சாப்பிடல மண் எதுவுமே இல்லாமல் இருக்கும். புளி கரைச்சல் சேர்த்துட்டு ஒரு டைம் இந்த மாதிரி நல்லா கலந்து கொடுத்துருங்க. இது கூடவே கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூளும் அரை ஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூளும் சேர்த்துக்கோங்க. இந்த புளி தண்ணிக்கு தேவையான அளவு உப்பும் சேர்த்துக்கோங்க. நான் வந்து ஏற்கனவே சாதத்துலேயும் உப்பு சேர்த்து வடித்து எடுத்து வச்சிருக்கேன். புளியோதரை லெமன் சாதம்லாம் செய்யும் போது நீங்கள் சாதத்தை நல்லா ஆற வச்சுட்டு அதுக்கப்புறமா செய்யுங்க. அப்போ தான் உதிரி உதிரியாக வரும். இப்போ இந்த புளி தண்ணி பாதி அளவுக்கு நல்லா வத்தி வந்துருச்சு பாருங்க. இந்த ஸ்டேஜில் அரைச்சி வச்சிருக்க இந்த புளியோதரை பொடியை சேர்த்துக்கோங்க. ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு நான் வந்து பொடி சேர்த்துருக்கேன். இது கூடவே ஒரு ஸ்பூன் அளவுக்கு நாட்டு சக்கரை சேர்த்துக்கோங்க. இது வந்து புளியோதரை சாப்பிடல ரொம்பவே சூப்பரான டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த மாதிரி நீங்கள் நாட்டு சக்கரை சேர்த்து ஒரு டைம் நீங்கள் புளியோதரை செஞ்சு பாருங்க. அப்படியே நம்ம கோவிலில் வாங்கின பிரசாதம் மாதிரி அவ்வளோ ஒரு அருமையான டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இந்த புளி கரைச்சலில் புளியோதரை பொடி சேர்த்ததுமே எந்த அளவுக்கு நல்லா கெட்டியாயிருச்சு பாருங்க. இந்த மாதிரி புளி கரைசல் கெட்டியாக வந்ததுமே ஸ்டவ் ஆஃப் பண்ணி எடுத்து வச்சிருங்க. இதுக்கப்புறமா அந்த புளி கரைச்சலில் நான் வந்து நாலு கப் அளவுக்கு சாதம் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு எந்த அளவுக்கு புளிப்பு வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் சாதம் சேர்த்து நல்லா கலந்து கொடுத்துருங்க. எனக்கு வந்து இந்த எடுத்திருந்த புளிக்கு நாலு கப்பு சாதம் வந்து கரெக்டான அளவாக இருந்துச்சு. இப்போ சாதத்தை ஒரு டைம் இந்த மாதிரி நல்லா கலந்து கொடுத்துருங்க. இதுக்கப்புறமா மீதம் இருக்க புளியோதரை பொடியும் சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி சேர்த்துட்டு இது கூடவே ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு பச்சை நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. இப்படி நீங்கள் பச்சை நல்லெண்ணெய் சேர்த்து புளியோதரை செய்யும்போது அதோட டேஸ்ட்டு ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. இப்போ பொடி எண்ணெயெல்லாம் சேர்த்து இந்த மாதிரி சாதத்தை நல்லா கலந்து கொடுத்துருங்க. ரொம்பவே சூப்பரான நம்மளுடைய கோவில் புளியோதரை அருமையாக ரெடி ஆயிடுச்சு பாருங்க. இந்த புளியோதரை சாதம் வந்து சூடாக இருக்கும்போது உங்களுக்கு இப்படி தான் இருக்கும். நல்லா ஆறுனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உதிரி உதிரியாக ரொம்பவே அருமையான டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி ஒரு புளியோதரை செஞ்சு கொடுங்க, எல்லாருமே உங்களை பாராட்டுவாங்க. அந்த அளவுக்கு அருமையான டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ அஞ்சாவது பிரசாதமான தயிர் சாதம் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இதுக்காக ஒரு அகலமான பாத்திரத்தில் ரெண்டு கப் அளவுக்கு வடித்த சாதம் சேர்த்துருக்கேன். இதை வந்து ஒரு கிண்ணத்தை வச்சு இந்த மாதிரி சாதத்தை நல்லா மசிச்சு விட்டுருங்க.
தயிர் சாதத்துக்கு சாதம் கொஞ்சம் நல்லா குழைவாக இருந்தால் தான் சாப்பிட்றதுக்கு ரொம்பவே நல்லா இருக்கும். இப்போ சாதத்தை இந்த மாதிரி நல்லா மசிச்சு விட்டாச்சு பாருங்க. இந்த மாதிரி நல்லா குழைவாக மசிச்சு எடுத்துக்கோங்க. இது கூடவே கால் கப் அளவுக்கு காய்ச்சி ஆற வச்ச பால் சேர்த்துக்கோங்க. பால் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துட்டு இந்த சாதத்தை நல்லா கலந்து கொடுத்துருங்க. சாதத்துக்கு எந்த அளவுக்கு பால் தேவையோ அந்த அளவுக்கு மட்டும் பால் சேர்த்துட்டு இந்த மாதிரி நல்லா கெட்டியான ஒரு பக்குவத்தில் கலந்து எடுத்துக்கோங்க. இது கூடவே கால் கப்புக்கும் கொஞ்சம் குறைவாகவே கெட்டியான தயிர் சேர்த்துக்கோங்க. இதுக்கப்புறமா தயிர் சாதத்துக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு இந்த மாதிரி நல்லா கலந்து கொடுத்துருங்க. எப்போதுமே நீங்கள் வீட்டில் தயிர் சாதம் செய்யும்போது இந்த மாதிரி நீங்கள் பால் கொஞ்சம் தயிர் கொஞ்சம் சேர்த்து பண்ணுங்க. அப்போ தான் உங்களுக்கு தயிர் சாதம் சீக்கிரமாகவே புளிக்காமல் இருக்கும். இப்போ கலந்து எடுத்த தயிர் சாதம் அப்படியே இருக்கட்டுங்க. இப்போ இந்த தயிர் சாதம் தாளிச்சு விடுறதுக்காக ஒரு பாத்திரத்தில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இதுக்கப்புறம் ஸ்டவ் ஆன் பண்ணிட்டு எண்ணெய் சூடானதுமே ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடுகு உளுந்தும் ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பும் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நிலக்கடலையும் சேர்த்து நல்லா பொன்னிறமாக வர வரைக்கும் வறுத்து விட்டுருங்க. இந்த மாதிரி நல்லா வதக்கி விட்டுட்டு இது கூடவே ஒரு பச்சை மிளகாயும் இது கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுருங்க. இந்த பச்சை மிளகாய் நல்லா பொரிஞ்சு வரட்டும். இந்த தயிர் சாதத்துக்கு எப்போதுமே பச்சை மிளகா சேர்த்துக்கோங்க. காஞ்ச மிளகா சேர்த்திங்கன்னா சாதத்தோட கலரே மாறி போயிடும். இந்த மாதிரி தாளிச்சு எடுத்ததுக்கு அப்புறம் இந்த தாளிப்பை அப்படியே தயிர் சாதத்தோட சேர்த்துருங்க. இதுக்கப்புறமா தயிர் சாதத்தை நல்லா கலந்து கொடுத்துருங்க. இந்த அளவுக்கு சாதம் வந்து உங்களுக்கு குழைவாக இருந்தாதாங்க தயிர் சாதம் சாப்பிடல ரொம்பவே சூப்பரான டேஸ்டாக இருக்கும். இப்போ இந்த தயிர் சாதம் மேலே கொஞ்சமாக நான் வந்து கிரேப்ஸ் சேர்த்துருக்கேங்க. நீங்கள் விருப்பப்பட்டால் மாதுளம்பழம் கூட உரிச்சிட்டு அந்த தயிர் சாதத்தோடு சேர்த்துக்கோங்க. சாப்பிடும்போது ரொம்பவே சூப்பரான டேஸ்ட்டாக இருக்குங்க. இதுக்கு மேலே கொஞ்சமாக பொடிசாக கட் பண்ண கொத்தமல்லி தூவிக்கோங்க. அவ்வளோதான், ரொம்பவே சூப்பரான தயிர் சாதம் ரெடி ஆயிடுச்சு பாருங்க. இந்த மாதிரி ஒரு தயிர் சாதம் நீங்கள் எப்போதுமே வீட்டில் செஞ்சு கொடுங்க, ரொம்பவே சூப்பரான டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கப்புறம் ஆறாவது பிரசாதமான சேமியா பாயசம் ரொம்ப ஈஸியாக எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இதுக்காக ஒரு அகலமான பாத்திரத்தில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. இது கூடவே அஞ்சாறு முந்திரி பருப்பும் சேர்த்துக்கோங்க. இந்த முந்திரி பருப்பு நல்லா செவக்க வறுத்து விட்டுருங்க. இதுக்கப்புறமா அஞ்சாறு உலர்ந்த திராட்சையும் சேர்த்து வறுத்து எடுத்து வச்சுக்கோங்க. எப்போதுமே பாயசம் செய்யும்போது ஃபஸ்ட்டு இந்த மாதிரி முந்திரி பருப்பும் உலர்ந்த திராட்சையும் சேர்த்து நெய்யில் வறுத்து எடுத்து வச்சுக்கோங்க. அப்போ உங்களுக்கு பாயசம் செய்யும்போது ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ முந்திரி பருப்பு நல்லா செவந்து வந்துருச்சு பாருங்க. இந்த ஸ்டேஜில் வேற ஒரு பாத்திரத்தில் மாற்றி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ சேமியா பாயசம் செய்கிறதுக்காக அரை கப் அளவுக்கு சேமியா எடுத்துக்கோங்க. இதை வந்து இந்த நெய்யிலே சேர்த்துட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் வந்து இந்த சேமியாவை நல்லா வறுத்து விட்டுருங்க. இந்த மாதிரி நெய்யில் வறுத்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் சேமியா சேர்த்து பாயசம் செஞ்சீங்கன்னா அந்த டேஸ்ட்டு ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்போ ரெண்டு நிமிஷம் அந்த சேமியா நல்லாவே வறுப்பட்டு வந்துருச்சு பாருங்க. இந்த ஸ்டேஜில் ஒன்றரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. எந்த கப்பில் நீங்கள் சேமியா அளந்து எடுக்கிறீங்களோ அதே கப்பில் ஒன்றரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. அரை கப் அளவுக்கு சேமியானா ஒன்றரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு இந்த சேமியாவை நல்லா கலந்து கொடுத்துருங்க. இதுக்கப்புறமா ஸ்டவ்வை மீடியமாக வச்சுருங்க. இந்த தண்ணி வந்து பாதி அளவுக்கு நல்லா வத்தி வரணுங்க. அப்போ சேமியாவும் உங்களுக்கு நல்லாவே வெந்து வந்துடும். கரண்டியில் இந்த மாதிரி எடுத்துட்டு நீங்கள் சேமியாவை அமுக்கி பாருங்கள், எந்த அளவுக்கு சேமியா வந்திருக்குன்னு தெரியும். சேமியா அந்த அளவுக்கு நல்லா வெந்து கெட்டியாக வந்ததுக்கப்புறமா நீங்கள் சர்க்கரை எல்லாமே சேர்த்துக்கோங்க. இப்போ நான் கையில் எடுத்து காட்டுறேன் பாருங்கள், சேமியா நல்லாவே வெந்து வந்துருச்சுங்க.
இதுக்கப்புறமா அரை கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு எந்த அளவுக்கு இனிப்பு வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் சர்க்கரை சேர்த்துக்கோங்க. கால் ஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் தூள் சேர்த்துட்டு நல்லா கலந்து கொடுத்துருங்க. இப்போ சர்க்கரை சேர்த்ததுமே பாருங்க, பாயசம் கொஞ்சம் தண்ணி விட்ட மாதிரி இருக்கு பாருங்க. இதுக்கப்புறம் ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். இதுக்கப்புறமா நீங்கள் நெய்யில் வறுத்த முந்திரி பருப்பும் உலர்ந்த திராட்சையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து கொடுத்துருங்க. இப்படி ஒரு டைம் நல்லா கலந்து கொடுத்ததுக்கப்புறம் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிட்டு காய்ச்சி ஆற வச்ச பால்ல இருந்து கால் கப் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. அவ்வளோதான், ரொம்பவே சூப்பரான சேமியா பால் பாயசம் தயாராகிடுச்சு. எப்போதுமே பாயசம் செய்யும்போது நீங்கள் வந்து காய்ச்சி நல்லா ஆற வச்ச பால் தான் சேர்க்கணும். சூடான பால் வந்து நீங்கள் பாயசத்தில் சேர்த்தீங்கன்னா பாயசம் உங்களுக்கு அப்படியே திரிஞ்ச மாதிரி ஆகி போயிடும். அதனால நல்லா காய்ச்சி ஆற வச்சுட்டு அதுக்கப்புறம் இந்த மாதிரி நீங்கள் பால் சேர்த்துக்கோங்க. இப்போ ரொம்பவே சூப்பரான சேமியா பால் பாயசம் தயாராகிடுச்சு பாருங்க. சேமியா பாயசம் உங்களுக்கு ஆறுனதுமே கெட்டி ஆயிடுச்சுன்னா கூடுதலாக கொஞ்சம் பால் சேர்த்து கலந்து எடுத்துக்கோங்க. இப்போ ஏழாவது பிரசாதமான அரிசி மாவு வச்சு எப்படி ஸ்வீட் செய்யறதுன்னு பார்க்கலாம். இதுக்காக ஒரு அகலமான பாத்திரத்தில் அரை கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கோங்க. இது கூடவே ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. இதுக்கப்புறமா ஸ்டவ் ஆன் பண்ணி ஸ்டவ்வை குறைச்சே வச்சிருங்க. இது கூடவே ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு பாசிப்பருப்பு எடுத்து அதை நல்லா வறுத்துட்டு அதை சேர்த்துக்கோங்க. ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு வெள்ளை எள்ளு நான் சேர்த்துருக்கேன். நீங்கள் கருப்பு எள்ளு இருந்தால் சேர்த்துக்கோங்க. இது கூடவே கொஞ்சமாக தேங்காய் துருவுனது சேர்த்துக்கோங்க. அப்போ இந்த ஸ்வீட் சாப்பிடல ரொம்பவே சூப்பரான டேஸ்ட்டாக இருக்கும். இது கூடவே ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துட்டு நல்லா கலந்து கொடுத்துருங்க. இந்த ஸ்வீட் செய்கிறதுக்காக நான் வந்து நாட்டு சக்கரை எடுத்திருக்கேன். நீங்கள் உடச்ச வெல்லம் இருந்தால் அதை கூட சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாமே சேர்த்து ஒரு டைம் இந்த மாதிரி நல்லா கலந்து கொடுத்துருங்க. கலந்து கொடுத்ததுக்கப்புறம் ஒரு கப் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துக்கோங்க. வீட்டில் இருக்கக்கூடிய மாவு இல்லை கடையில் வாங்குற மாவு எது வேணாலுமே நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. அரிசி மாவு சேர்த்துட்டு இந்த மாதிரி நல்லா கலந்து கொடுத்துருங்க. ஸ்டவ்வை மீடியமாக வச்சுட்டு இந்த மாதிரி நல்லா கலந்து கொடுத்துருங்க. இப்படி கலந்து கொடுக்கும்போதே உங்களுக்கு சீக்கிரமாகவே இந்த மாவு நல்லா கெட்டியாகி வந்துரும் பாருங்க. பாத்திரத்தில் ஒட்டாத அளவுக்கு இந்த மாதிரி மாவு நல்லா திரண்டு வந்ததுக்கப்புறம் ஒரு அகலமான பாத்திரத்தில் சேர்த்து நல்லா ஆற வச்சிருங்க. ஆறுன மாவை ஒரு டைம் நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இப்படி பிசைஞ்சு எடுத்த மாவுலேருந்து இதுக்கப்புறமா நீங்கள் இப்படி பிடிக்கொழுக்கட்டை மாதிரி கூட பிடிச்சி இப்படி இட்லி பாத்திரத்தில் வச்சு வேக வச்சு எடுத்துக்கிறலாங்க. நான் வந்து இன்னைக்கு பிடிக்கொழுக்கட்டை மாதிரி பண்ண போகிறதில்ல. இந்த மாவை கொஞ்சமாக கையில் எடுத்துட்டு உள்ளங்கையில் வச்சு இந்த மாதிரி லைட்டாக அந்த மாதிரி வடை மாதிரி லேசாக அப்படி தட்டி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி ஒரு டிசைன் பண்ணிவிட்டு நீங்கள் அப்படியே வேக வச்சு எடுத்துக்கோங்க. பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். சாப்பிடும்போதுமே இந்த ஸ்வீட் ரொம்பவே சூப்பரான டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இந்த மாவை வேக வச்சு எடுக்கிறதுக்காக இட்லி பாத்திரத்தில் ஒரு கிளாஸ் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு இட்லி தட்டில் கொஞ்சமாக நெய் தடவிட்டு ரெடி பண்ணி வச்சுருக்க மாவு எல்லாமே வச்சுட்டு மூடி போட்டு வச்சுருங்க. இதுக்கப்புறம் இந்த மாவை அப்படியே ஒரு பத்து நிமிஷம் நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி ஒன்றோடு ஒன்று மேலே வச்சுருக்கிறதுனால உங்களுக்கு கொஞ்சம் கூட ஒட்டாதுங்க. எடுக்கும்போது எந்த அளவுக்கு நல்லா ஒட்டாத அளவுக்கு சாஃப்டாக ரொம்பவே சூப்பராக வந்திருக்கு பாருங்க. இந்த ஸ்வீட் வேக வைக்கிறதுக்காக நான் பத்து நிமிஷத்தில் வேக வச்சு எடுத்திருக்கேன். உங்களுக்கு வேகாத மாதிரி இருந்தால் கூடுதலாக ரெண்டு நிமிஷம் வேக வச்சு எடுத்துக்கோங்க.
இப்போ ரொம்பவே சூப்பராக ஏழாவது பிரசாதம் ரெடி ஆயிடுச்சு பாருங்க. இதுக்கப்புறம் எட்டாவது பிரசாதமான பாசிப்பயிர் சுசியம் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இப்போ இந்த பாசிப்பயிர் சுசியம் செய்யறதுக்காக ஒரு கப் அளவுக்கு வேக வச்ச பாசிப்பயிர் நான் எடுத்திருக்கேன். இந்த பாசிப்பயிர் வந்து நல்லா குழைவாக வேக வச்சு எடுத்துக்கோங்க. இதை வந்து ஒரு பாத்திரத்தில் சேர்த்துட்டு இதுக்கப்புறம் ஸ்டவ் ஆன் பண்ணிடுங்க. ஒரு கப்பு பாசிப்பயிறுனா அரை கப் அளவுக்கு நாட்டு சர்க்கரை இல்லைன்னா உடச்ச வெல்லம் சேர்த்துக்கோங்க. கால் கப் அளவுக்கு துருவிய தேங்காய் சேர்த்துட்டு கால் ஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் தூள் சேர்த்துட்டு ஸ்டவ்வை மீடியமாக வச்சு இந்த மாதிரி நல்லா கலந்து கொடுத்துட்டே இருங்க. இப்படி கலந்து கொடுக்கும்போது நாட்டு சர்க்கரையெல்லாம் சேர்த்துருக்கிறதுனால உங்களுக்கு கொஞ்சம் நல்லா தண்ணி விட ஆரம்பிக்கும். இந்த ஸ்டேஜில் நீங்கள் கைவிடாத அளவுக்கு நல்லா கலந்து கொடுத்துட்டே இருங்க. இப்படி கலந்து கொடுக்கும்போது பாசிப்பயிறு எல்லாமே சேர்ந்து நல்லா கெட்டியாக அந்த மாதிரி வந்ததுக்கப்புறம் ஸ்டவ் ஆஃப் பண்ணி ஆற வச்சு எடுத்துக்கோங்க. ஆறுனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த பூர்ணம் இன்னும் கொஞ்சம் நல்லா கெட்டியாக ஆரம்பிச்சிருங்க. இந்த மாதிரி கெட்டியானதுக்கப்புறம் சின்ன சின்ன உருண்டைகளாக நீங்கள் இப்படி தயார் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இப்படி செய்யும்போது உங்களுக்கு சுசியம் பொரிச்செடுக்க ரொம்பவே ஈஸியாக இருக்கும். இப்போ சுசியத்துக்கான பூர்ணம் தயாராகிடுச்சு. இதுக்கப்புறம் சுசியத்துக்கான மேல் மாவு எப்படி தயார் பண்ணுறதுன்னு பார்த்துடலாம். இதுக்காக நான் வந்து இன்னைக்கு இட்லி மாவு தாங்க பயன்படுத்தியிருக்கேன். ஒரு கப் அளவுக்கு புளிக்காத கெட்டியான இட்லி மாவு எடுத்துக்கோங்க. இட்லி மாவை ஒரு அகலமான பாத்திரத்தில் சேர்த்துக்கோங்க. எந்த கப்பில் நீங்கள் இட்லி மாவு எடுக்கிறீங்களோ அதிலே கால் கப் அளவுக்கு மைதா மாவு சேர்த்துக்கோங்க. கால் ஸ்பூன் அளவுக்கு ஆப்ப சோடா சேர்த்துக்கோங்க. இட்லி மாவுன்றனால நீங்கள் அதிகமான ஆப்ப சோடா சேர்க்க வேண்டாம். கால் ஸ்பூனுக்கும் கொஞ்சம் குறைவாக எடுத்துக்கிட்டிங்கனாலே போதும் தான். இப்போ ஒரு கரண்டி வச்சு இந்த மாதிரி மாவை நல்லா கலந்து கொடுத்துருங்க. மாவுல எடுத்ததுமே நீங்கள் தண்ணி சேர்க்க வேண்டாம். இந்த மாதிரி நல்லா கலந்து கொடுத்துட்டு அதுக்கப்புறம் ஒரு மூணு ஸ்பூன் மட்டுமே நான் தண்ணி சேர்த்துருக்கேன். தண்ணி சேர்த்துட்டு இந்த மாதிரி நல்லா கலந்து கொடுத்துருங்க. இதுக்கப்புறம் உங்களுக்கு தண்ணி பத்தலைன்னா கொஞ்சமாக தண்ணி சேர்த்து மாவு இந்த மாதிரி ஒரு பக்குவத்தில் கலந்து எடுத்துக்கோங்க. மாவு ரொம்ப தண்ணியாக போயிடுச்சுன்னா அப்போ உங்களுக்கு பூர்ணத்து மேலே இந்த மாவு ஒட்டாத அளவுக்கு போயிடும். அதனால மாவு வந்து கரெக்டாக இந்த மாதிரி ஒரு பக்குவத்தில் கலந்து எடுத்துக்கோங்க. இப்போ தயார் பண்ணி வச்சிருக்க பூர்ணத்தை எடுத்து இந்த மாதிரி மாவுல முக்கிட்டு அதுக்கப்புறம் எண்ணெயில் சேர்த்து எடுத்துக்கோங்க. இப்போ சுசியம் பொரிச்சு எடுக்கிறதுக்காக எண்ணெய் நல்லாவே சூடாயிருச்சு. இதுக்கப்புறம் ஸ்டவ்வை மீடியமாக வச்சுக்கோங்க. ஒவ்வொரு உருண்டையாக எடுத்துட்டு இந்த மாதிரி மாவுல முக்கிட்டு இதுக்கப்புறம் நீங்கள் எண்ணெயில் சேர்த்துக்கோங்க. எடுத்ததுமே நீங்கள் கரண்டி போட்டு பெரட்டி விடக்கூடாதுங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் விட்டுட்டு அதுக்கப்புறம் எண்ணெய் அள்ளி இந்த மாதிரி மாவுல ஊற்றுங்க. இப்படி ஊற்றும் போது சுசியம் உங்களுக்கு தானாக மேலே எலும்பி வந்துடும். ரெண்டு பக்கமும் ஈவனாக வந்து நல்லா கிறிஸ்பியாகவும் இருக்கும். இந்த பாசிப்பருப்பு சுசியம் வெளியில் சாப்பிட்றதுக்கு நல்லா மொறு மொறுன்னு உள்ள பூர்ணத்தோட ரொம்பவே அருமையான டேஸ்ட்டாக இருக்கும். ரெண்டு பக்கம் நல்லா செவந்து ரொம்பவே சூப்பராக வந்துருச்சு பாருங்க. கொஞ்சம் கூட எண்ணெய் குடிக்காதுங்க. இந்த பாசிப்பருப்பு சுசியம் இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்க, அருமையான டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இந்த மாதிரி ரெண்டு பக்கம் நல்லா செவந்து வந்ததுமே பாசிப்பருப்பு சுசியத்தை எண்ணெயை வடிச்சிட்டு வெளியே எடுத்து வச்சிருங்க. அவ்வளோதான். இதே மாதிரி மீதம் இருக்க எல்லா மாவுமே நீங்கள் சுசியமாக பொரிச்சு எடுத்து வச்சுக்கோங்க. இதுக்கப்புறம் ஒம்போதாவதான பிரசாதம் உளுந்த வடை எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இப்போ உளுந்த வடை செய்யறதுக்காக ஒரு கப் அளவுக்கு உளுந்து எடுத்து இது ஒரு பாத்திரத்தில் சேர்த்துட்டு தண்ணி ஊற்றி மூணுலேருந்து நாலு டைம் நல்லா கழுவி எடுத்துக்கோங்க.
கழுவுன உளுந்த ஒரு மணி நேரம் தண்ணி ஊற்றி நல்லா ஊற வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ இந்த உளுந்தம்பருப்பு ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு இந்த மாதிரி ஒரு பக்குவத்தில் அரைச்சி எடுத்துக்கோங்க. அதிகமான தண்ணி சேர்த்துடக்கூடாது. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளிச்சுட்டு இந்த மாதிரி ஒரு பதத்தில் நீங்கள் அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ அரைச்ச உளுந்தம்பருப்பு ஒரு அகலமான பாத்திரத்தில் சேர்த்துட்டு இந்த மாதிரி கை வச்சு நல்லா கொஞ்ச நேரம் அடித்து எடுத்துக்கோங்க. இப்படி செய்யும்போது உளுந்த வடை உங்களுக்கு நல்லா சாஃப்டாக வரும். இப்போ மாவு இந்த மாதிரி தயார் பண்ணி வச்சுட்டு இது கூடவே ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துக்கோங்க. இது கூடவே ஒரு பச்சை மிளகா பொடிசாக கட் பண்ணிட்டு சேர்த்துக்கோங்க. இது கூட கொஞ்சமாக இஞ்சியும் கட் பண்ணிட்டு சேர்த்துக்கோங்க. இது கூட கொஞ்சமாக கருவேப்பிலையும் கட் பண்ணிட்டு சேர்த்துக்கோங்க. இதோட ஒரு பெரிய வெங்காயம் சின்னதாக கட் பண்ணிட்டு சேர்த்துக்கோங்க. உளுந்த வடை சீக்கிரமாகவே கெட்டு போகாமல் இருக்கணும்னா நீங்கள் வெங்காயத்தை தவிர்த்துட்டு மற்ற பொருட்கள் எல்லாமே சேர்த்துக்கோங்க. இதோட இப்போ கால் ஸ்பூனுக்கும் கொஞ்சம் குறைவாக ஆப்ப சோடா சேர்த்துக்கோங்க. மாவுக்கு தேவையான அளவு உப்பும் சேர்த்துட்டு அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகும் அரை ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்துக்கோங்க. இதுக்கப்புறம் மாவு இந்த மாதிரி நல்லா கலந்து கொடுத்துருங்க. தண்ணி எதுவுமே சேர்க்க வேண்டாம். இந்த மாதிரி ஒரு பக்குவத்தில் நீங்கள் உளுந்த வடைக்கு மாவு தயார் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இதுக்கப்புறம் கையை நல்லா கழுவிட்டு தண்ணியில் லேசாக கையை நனைச்சிக்கோங்க. கொஞ்சமாக மாவு எடுத்துட்டு இந்த மாதிரி லேசாக தட்டிட்டு பெருவிரலால் ஓட்டை போட்டு இப்படி நீங்கள் எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்துக்கோங்க. இப்போ உளுந்த வடை பொரிச்சு எடுக்கிறதுக்காக எண்ணெய் நல்லா சூடாயிருச்சு. சூடான எண்ணெயில் இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக மாவு எடுத்துட்டு நீங்கள் வடை தட்டி போட்டுக்கோங்க. மாவு நீங்கள் எண்ணெயில் சேர்த்ததுமே உடனே கரண்டி போட்டு பரட்டி விட வேண்டாம். ரெண்டு நிமிஷம் விட்டுட்டு அதுக்கப்புறமா இந்த மாதிரி எடுத்து விட்டிங்கன்னா தானாக வடை மேலே எலும்பி வர ஆரம்பிச்சிரும். இதுக்கப்புறம் ஸ்டவ்வை மீடியமாக வச்சுட்டு இந்த வடையை நல்லா திருப்பி விட்டு ரெண்டு பக்கம் நல்லா செவந்து வர வரைக்கும் பொரிச்சு எடுத்துக்கோங்க. இந்த வடையை நீங்கள் பொரிச்சு எடுக்கும்போது ஸ்டவ்வை மீடியமாகவே வச்சுக்கோங்க. அப்போதான் உளுந்த வடை உள்ள மாவு இல்லாமல் நல்லா வெந்து வரும். வெளியிலையும் கிறிஸ்பியாக ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்போ உளுந்த வடை ரெண்டு பக்கம் நல்லா இந்த மாதிரி செவந்து வந்துருச்சு பாருங்க. இதுக்கப்புறம் எண்ணெயை வடிச்சிட்டு வெளியில எடுத்துருங்க. இந்த உளுந்த வடை கொஞ்சம் கூட எண்ணெய் குடிக்கல பாருங்க. பாக்குறதுக்கே நல்லா புசு புசுன்னு எவ்வளோ ஒரு அழகா வந்திருக்குன்னு. மீதம் இருக்க எல்லா மாவும் இதே மாதிரி நீங்க வடையா போட்டு எடுத்து வச்சுக்கோங்க. ரொம்பவே சூப்பரான டேஸ்டா இருக்கும். இப்ப ரொம்பவே சூப்பரா நம்மளுடைய ஒன்பது வகையான பிரசாதம் எல்லாமே தயாராகிடுச்சு பாருங்க. ரொம்ப ஈஸியா செய்யக்கூடிய இந்த பிரசாதம் எல்லாமே நீங்களும் கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம Samayal Delight சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.